வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்ந்த பதவிகளில் இருந்து கொண்டு தன்னிச்சையான முடிவுகளை நாம் எடுப்பதில்லை. கார்த்திகை மாவீரர்கள் நிகழ்வில் ஜனாதிபதி மக்கள் அதிகாரத்துக்கே முன்னுரிமை என்றும் கருத்து. தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன அதிகரிப்பு மட்டும் போதாது, அடுத்தடுத்து வைக்கப்பட்ட கோரிக்கைகள். பதவி விலகிய சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அடுத்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் யார்? போதைப்பொருள் கடத்தலுக்கும் படையினருக்கும் தொடர்புண்டு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கஜேந்திரகுமார் மிரட்டல். ஏஐயிடம் கடனாக பணம் பெற்ற தாதி வட்டி பணத்தை மீளச் செலுத்த முடியாமல் எடுத்த தவறான முடிவு. மீண்டும் நான்கு லட்சத்தை நெருங்கும் தங்கத்தின் விலை ஒரே நாளில் வரலாறு காணாத உயர்வு. பல வீடுகளுக்குள் புகுந்து பெண்களிடம் அத்துமீறிய நபர் கைது, வெளியான அதிர்ச்சி செய்தி. முக்கிய நிறுவனத்தின் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில். அடுத்த சில நாட்களில் அதிகரித்து தொடர் மழை வீழ்ச்சி, வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். செய்தியில் விடப்பட்ட தவறு தலைப்புச் செய்தியாக மாறிய சோகம் நடந்தது என்ன? வென்றெடுக்கப்பட்ட அதிகாரம் பொதுமக்களுக்காக மாத்திரமே என ஜனாதிபதி anura kumara disanayaka தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற கார்த்திகை மாவீரர்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஒன்றாக குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஒன்றிணைந்து விட்டதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், கடந்த காலங்களில் அரசியல் தலைமையிடம் வாக்கு மூலம் பெற விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய வீட்டுக்கே செல்ல வேண்டியிருந்தது. எனினும் தற்போது சக மனிதர்கள் செல்லும் அதே வாசல் வழியாக அரசியல் தலைமைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வருகின்றார்கள். எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கதை பேசி வருகின்றார்கள். அது நடக்காது. இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டி எழுப்பப்படும். கட்சி பேதங்களிலிருந்து அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களே என்றும் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றும் திட்டத்தில் வேதன அதிகரிப்பு மட்டும் போதாது என்பதையும் அரசாங்கம் உணர்வதாகவும், அவர்களுக்கு வீட்டு வசதி மட்டுமின்றி அவர்களது வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பாதீட்டின் ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுதாபம் அல்ல, சுய கௌரவத்துடன் அனைத்து மக்களும் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நிலையான அபிவிருத்தியை இலக்காக கொண்டு அனைத்து திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்த அவர், நாட்டில் சிங்களம், தமிழ், முஸ்லீம் என அனைத்து மக்களும் சுபீட்சமாக வாழக்கூடிய நிலை உருவாக்கப்படும் என்றும் கூறினார். அரசு துறை மறுசீரமைப்பின் அவசியத்தை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும் அதன்படி அரசாங்க ஊழியர்களின் வேதனத்தை மூன்று கட்டங்களாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ වගේම තමයි රාජ්‍ය සේවක වැටුප් වැඩිවීම, වැටු, විශ්‍රාම වැටුප් වැඩි කිරීම, කාන්තාවන් සවිවල ගැන්වීම සඳහා මිලියන දෙසිය හතළිහක් සහ අමතර මිලියන දෙසියක වෙන් කිරීමක්. විදේශීය ශ්‍රී ලාංකිකයන් සඳහා සහන ණයට ණය පහසුකම් ලබා දීම, සහන පොලී ණය. ඒ වගේම තමයි විශ්‍රාම වැටුප් යෝජනා ක්‍රමයක්. ඒ වගේම තමයි සෞඛ්‍ය නගා සිටුවීම, අධ්‍යාපන සෞඛ්‍ය නගා සිටුවීම, ඒ වගේම විශ්වවිද්‍යාල සිසුන් සඳහා මහ පොළ රුපියල් දහදාහක් ලබා දීම වැනි කටයුතු සඳහා අපි දෙදහස් විසිහය වර්ෂයේ සංවර්ධන ඉලක්කවලට එහා ගිහිල්ලා සුබ සාධන ඉලක්කවලටත් ගිහිලා තිබෙනවා. ඒ නිසා විශේෂයෙන්ම මේ මලයගම ජනතාව වෙනුවෙන් නිවාස ඉදිකිරීම ඉන්දිය ආධාරය යටතේ වගේම අපේ රජය පාර්ශවයෙනුත් මේ සඳහා විශේෂයෙන්ම රජයෙන් නිවාස දෙදහසකට මිලියන හාරදාස් දෙසිය අනූවක වෙන් කිරීමක් මේ වෙනකොට අපි කරලා තිබෙනවා.
தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முதல் தனது பதவியிலிருந்தும் அரசு சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றுள்ளார். அரசு துறையில் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் தான் ஓய்வு பெறுவதாக அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி அவர் தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் தனது பதவிக்காலத்தில் தேசிய மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்துவதில் அவர் பங்கேற்றுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புற்றுநோயாக உருவெடுத்துள்ள போதைப்பொருள் கடத்தலுக்கும் படையினருக்கும் தொடர்பு உண்டு என்ற விடயத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தலில் படையினருக்கும் காவல்துறையினருக்கும் தொடர்பு உள்ளதாக தாம் நேற்று கூறிய கருத்து பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மறுதளித்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் சந்திரசேகரன் தமது கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் அரசாங்கம் யதார்த்த நிலையை ஏற்றுக்கொண்டு அதற்கான உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுவித்துள்ளார். அதனை விடுத்து ஆதாரங்களை கோரி தங்களை முட்டாள்களாக காட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் சனத்தொகையுடன் ஒப்பிடும்போது வடக்கில் படையினரின் எண்ணிக்கை அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் படையினருக்கு தெரியாமல் போதைப் பொருள் கடத்துவதென்பது முறையான விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் தெற்கில் உரிய முறையில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தாமையே பாரதூரமான சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்தது என்று கூறியுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புற்றுநோயாக மாறியுள்ள போதைப் பொருள் கடத்தலுக்கு வெள்ளையடிக்க முயற்சிக்க வேண்டாம் எனவும் கோரிக்கையை விடுவித்துள்ளார். பத்தாயிரம் வட்டிக்கு வாங்கிய நிலையில் அது இருபத்தி எட்டாயிரமாக அதிகரித்துள்ளது. வட்டி பணத்தை மீளச் செலுத்த முடியாமல் தாதியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். ஒன்லைன் கடன் செயலி ஒன்றில் கொடூரமான மிரட்டல் காரணமாக ஹிமாலயா செவ்வந்தி அவர்கள் எடுத்த துயரமான முடிவு சமூகத்தை உலுக்கியுள்ளது. அவர் ஒரு செயலி மூலம் பத்தாயிரம் ரூபாய் என்ற சிறிய தொகையை கடனாக பெற்றுள்ளார். ஆனால் மீட்டர் வட்டி என்ற கொடூர பொறியில் அவர் சிக்கியுள்ளார். பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்ட போது அந்த சட்டவிரோத ஆப் நிறுவனம் மிக கேவலமான வழிகளில் மிரட்டத் தொடங்கியுள்ளது. அவர் தொலைபேசியிலிருந்து அனைத்து நண்பர்கள் உறவினர்களின் எண்களுக்கும் அவதூறான செய்திகளை அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் அவரது புகைப்படங்களை மாஃபிங் செய்து சமூக வலைதளங்களையும் வெளியிட்டுள்ளதாக மிரட்டியுள்ளனர். மேலும் தொடர்ச்சியான மிரட்டல்கள் மற்றும் சமூக அவமானத்தால் ஏற்பட்ட மன அழுத்தமே இந்த துயரத்துக்கு காரணம் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன.
கடந்த பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக விற்பனையாகிய நிலையில் நேற்று பத்தாயிரம் ரூபாயினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போதைய தங்கத்தின் நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றுக்கு மூன்று லட்சத்தி எண்ணூறாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை குறிப்பிட்டளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி உலக தங்கத்தின் விலை நான்காயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டு டாலர்களை தாண்டியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் சில பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தின் அதிகாலை வேளையிலும் பனிமூட்டமான காலநிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் நிரூபித்து காட்டும்படி முகநூலில் பிளப்பு நடத்தும் ஜந்துக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நான் உறுதியாக கைது செய்யப்படுவேன் என முகநூலில் செயற்படும் ஒரு பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது நாடாளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டத்தின் இருபத்தி இரண்டில் இரண்டாம் பிரிவினை மீறும் செயலாகும். முகநூலில் பிளப்பு நடத்தும் ஜந்துக்கள் என் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளையும் ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். அதனை நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.
என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர் சில தனி தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிற செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரி சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூல் பதிவேற்றுமை முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோற்றப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலு மன மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன்.
கனடாவின் ஒஷோவா நகரில் பல வீடுகளில் புகுந்து பெண்களிடம் தவறாக நடந்து கொண்ட இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ மாநிலத்தில் டார்ஹம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் பதினோராம் தேதி பிற்பகல் நான்கு இருபது மணியளவில் சிங்கா வீதி தெற்கு மற்றும் ராயல் வீதி பகுதிகளில் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் ஒரு வீட்டுக்குள் நுழைந்து அங்கிருந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றதாகவும், ஆனால் அங்கு இருந்த நாயால் பயந்த அவர் அங்கிருந்து தப்பியோடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அதே வீதியில் உள்ள மற்றொரு வீட்டுக்குள் நுழைந்த அவர் அங்கிருந்த வீட்டில் இருந்த பெண் உரிமையாளரை தாக்கி அவருடன் தவறாக நடந்து கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த நபர் சிம்கோ மற்றும் ஃபயர் பேங்க்ஸ் பகுதியில் உள்ள வீடுகளுக்கு புகுந்து அங்கு படுக்கையில் இருந்த மூதாட்டியிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் பின்னர் அங்கிருந்து தப்பியோடியதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் சில மணி நேரங்களில் சந்தேக நபரை கைது செய்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் தகவல் அல்லது கண்காணிப்பு காட்சி உள்ளவர்கள் காவல்துறையினர் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். உலகளவில் சிறந்த வர்த்தக நாமமான ஸ்டார்பக்ஸின் தொழிற்சங்க ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சிறந்த ஊதியம் மற்றும் போதுமான ஊழியர்கள் பணியமர்த்த கோரி இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவில் தொழிற்சங்கப்படுத்தப்பட்ட அறுபத்தி ஐந்து ஸ்பாட் பாக் கடைகளில் உள்ள பணியாளர்களே வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த வேலைநிறுத்தம் குறித்து ஸ்டார்பக் நிறுவனம் கூறுகையில், வேலைநிறுத்தம் இதன் ஆயிரக்கணக்கான கடைகளில் ஒரு வீதத்துக்கும் குறைவாகவே பாதிக்கும் என்றும், மேலும் பெரும்பாலான கடைகளில் சேவை வழக்கம் போல தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் முன்னணி ஆங்கில நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் இறுதியில் சாட்ஜிபிடி அளித்த தகவல் நீக்க மறந்த சம்பவம் வைரலாகி பேசு பொருளாக மாறியிருக்கிறது. செய்திகளை வெளியிடும் ஆங்கில செய்தித்தாளே ஒரு சிறிய செய்ய மறந்த தவறினால் சமூக வலைதளங்களில் தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி வெளியான நாளிதழில் வணிக பிரிவு செய்தித்தாளில் அக்டோபர் மாதம் வாகன பிரிவு உச்சம் தொட்டிருக்கிறது என்ற செய்தியின் இறுதியில் சாட்ஜிபிடி அளிக்கும் இறுதி பந்தி தெளிவாக பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அதை படிக்கும் யார் ஒருவருக்கும் அது சாட்ஜிபிடி அளித்த தகவல் என்பது நன்றாக தெரியும். அதனை செய்தியாளர் நீக்க மறந்து அச்சாக்கி விற்பனையாகி இன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நாளிதழை படித்த பலரும் அந்த செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து கடைசி பந்தியில் வட்டமிட்டு தங்களது சமூக வலைதள பங்குகளில் வெளியிட்டுள்ளார்கள். இந்த பந்தியில் அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒருவேளை உங்களுக்கு வேண்டுமென்றால் என்னால் இந்த செய்தியின் முதல் பந்தியை இன்னும் சிறப்பாக மாற்றியமைத்துக் கொடுக்க முடியும் என்பதேதான். இதன் மூலம் இந்த செய்தியை ChatGPT கொண்டு செய்தியாசிரியர்கள் உருவாக்கியிருப்பது தெளிவாக்கப்பட்டிருப்பதாகவும், ChatGPTயை பயன்படுத்திய செய்தியாசிரியர் கடைசியாக ஒரு முறை செய்தியை படித்து பார்க்க தவறிவிட்டார் என்றும், படித்திருந்தால் இப்படி ஒரு பந்தி இருப்பதை அவர் அறிந்து நீக்கியிருக்கலாம் என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.